Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் நிறுத்தற் குறியீடுகள் பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நாம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒருமை பன்மை இந்த மாதிரி நிறைய டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போகலாம். நிறுத்தற் குறியீடுகள் நம்ம அன்றாட வாழ்வில் ஒரு புத்தகம் படித்தாலும் சரி, ஒரு கட்டுரை எழுதினாலும் சரி, நிறைய நிறுத்தற் குறியீடுகள் பயன்படுத்துகின்றோம். நமக்கு நன்கு தெளிவாக தெரியக்கூடிய நிறுத்தற் குறியீடுகள் அப்படின்னா காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, உணர்ச்சிக்குறி அல்லது வினா சொல், வினாக்குறி, இதெல்லாம் வந்துட்டு எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ இந்த வினாக்குறிகள் எல்லாமே வந்துட்டு நமக்கு தமிழ்ல இருந்து தான் வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த வினாக்குறிகள் பற்றிய எந்த ஒரு செய்தியும் பழமையான நூல்களான தொல்காப்பியத்திலும் குடிக்கப்படலை, நன்னூல்லையுமே கொடுக்கப்படலை. அப்போ இந்த நிறுத்தற்குறிகள் எங்கிருந்து வந்தது அப்படின்னா ஆங்கில மொழியிலிருந்து தமிழ் மொழியின் பயன் கருதி தழுவப்பட்ட ஒன்று தான் இந்த நிறுத்தற்குறியீடுகள். இது ஆங்கில மொழியிலிருந்து தமிழ் மொழியில் ஏற்பட்ட புதுமைகளுள் இந்த நிறுத்தற்குறியீட்டு இலக்கணமும் ஒன்று. ஓகே, அப்போ தொல்காப்பியம் நன்னூல்லாம் நிறுத்தற்குறியீடு பற்றி குறிப்பிடப்படலை. அப்போ எதை வச்சு இந்த தொடர் முடிந்தது அப்படின்னு கணிச்சாங்க அப்படின்னா ஒரு தொடர் முடியப்படும் இடத்திலோ அல்லது ஒரு கட்டுரை முடியக்கூடிய இடத்திலோ அவங்க வினைமுற்றை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த வினைமுற்று தான் இந்த முற்றுப்புள்ளிக்குரிய பயன்பாட்டை முதல்ல நிறைவேற்றிக்கிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகார ஓகார உம்மைகள், காற்புள்ளி, அரைப்புள்ளி இவை அனைத்துமே நிறுத்தற் குறியீடுகளுக்குரிய பயன்பாட்டை செய்து வந்திருக்கு. கிபி 18ஆம் நூற்றாண்டுக்கு அடுத்து இந்த ஆங்கில மொழியின் பயன்பாடு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருது. இவ்வாறு வரும்போதுல தான் பல்வேறு நிறுத்தற் குறியீடுகளை தமிழ் மொழியில் பயன்படுத்தும் வழக்கமும் தோன்றியிருக்கு. இந்த நிறுத்தற்குறிகள் மிகவும் இன்றியமையாததாக இருக்கின்றது. இந்த நிறுத்தற்குறியீடுகளை பற்றி சூரிய நாராயண சாஸ்திரிகள் இந்த நிறுத்தற்குறியீடுகளின் இன்றியமையாமையை குறிப்பிடுகிறார். பாருங்க, குறியீட்டு இலக்கணம் தமிழின் கண் முழுவதும் தழுவி கொள்ளப்படல் வேண்டும். அதனால் பொருள் தெளிவும் விரைவு உணர்ச்சியும் உண்டாகின்றது. இவை காரணமாக படித்தானுக்கு பிடித்த நூலின் கண் ஆர்வமும் உண்டாகின்றது. உண்மைதான், நம்ம நிறுத்தற் குறியீடுகள் வச்சு படிக்கும்போது எந்தெந்த உணர்ச்சி குறி போட்டிருந்தது அப்படின்னா அந்தோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உணர்ச்சியும் வெளிப்படுத்தி நாம படிப்போம். நிறுத்தற் குறியீடுகள் இருக்கும்போது முற்றுப்புள்ளி வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நாம வாசிப்பதை நிறுத்திவிட்டு அடுத்து ஒரு செகண்டுக்கு அப்புறம் நாம திரும்ப படிக்க ஆரம்பிப்போம். அப்போ இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுகின்றது, நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் அமைகின்றது. அப்போ இதன் மூலமாக நம்மளுடைய படிப்பின் ஆர்வம் வந்து உண்டாகின்றது. அதை தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, சரி, இப்போ இந்த நிறுத்தற் குறியீடுகளை நம்ம கரெக்டாக பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம நிறைய பேர் உம்மைகள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல காற்புள்ளி பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, அண்ணனும் தம்பியும், அண்ணனுக்கும் அடுத்து தம்பியும், இந்த இரண்டுக்கும் இடையில் நாம காற்புள்ளி பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து தவறு. இந்த உம்மையில தமிழ் இலக்கணத்துல உம்மையின் பயன்பாடு என்ன அப்படின்னா சொற்களை இணைத்து எழுதுவது. ஆனா இந்த ஆங்கிலத்துல காற்புள்ளியின் வேலை வந்து பிரிக்கிறது. அப்போ இந்த உம்மை வர்ற இடத்துலலாம் நாம காற்புள்ளி இடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்து பாருங்க, காய்கறிகள். அடுத்த எடுத்துக்காட்டு காய் கமா கறிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப காய் அப்படின்றது ஒருமையை குறிக்கும், கறிகள் என்பது பன்மையை குறிக்கும். இருந்தாலும் அதனுடைய பொருளானது நமக்கு மாறுகின்றது. இதுக்கு உரிய சரியான வேர்டு என்ன அப்படின்னா காய்கறிகள். இப்படிதான் எழுதணும். காய்கறிகள் மேக்சிமம் உம்மை தொகை வந்து பன்மையில தான் முடியும். உம்மை தொகைகளுக்கு நடுவுல காற்புள்ளி இடவும் கூடாது. இதுதான் இதற்குரிய இது. அது மட்டும் இல்லாம உண்மை தொகையில ஈற்று விகுதி பன்மையாக இருக்கும் போதும் நம்ம காற்புள்ளி இடுதலை தவிர்க்க வேண்டும். அடுத்து பாருங்க, இந்த நிறுத்தற் குறியீடுகளை கண்டிப்பா நாம பின்பற்றணுமா அப்படின்னா ஆமா, கண்டிப்பா பின்பற்றணும். நம்ம பின்பற்றவில்லை என்றால் அந்த சொல்லின் பொருளே மாறுபடும். எடுத்துக்காட்டு பாருங்க, நீ பழம் காற்புள்ளி பாக்கு கமா வெற்றிலை வாங்கி வா. இதுல நாம் போய் பழம் பாக்கு வெற்றிலை இந்த மூன்று பொருள் வாங்க வேண்டும் அப்படின்னு பொருள் சொல்லுது. அடுத்தது பாருங்க, இந்த பழம்க்கு அடுத்து வரக்கூடிய காற்புள்ளியை எடுத்துட்டு பழம் பாக்கு அப்படின்னு சேர்த்து எழுதிட்டோம். அப்படி எழுதும்போது இதனுடைய பொருள் எவ்வாறு மாறுகின்றது அப்படின்னா பழமையான பாக்கு அப்படின்னு மாறுகின்றது. அப்போ நிறுத்தற்குறிகள் பயன்படுத்த வேண்டிய இடத்தில் நாம பயன்படுத்தவில்லை அப்படின்னா அந்த சொல்லின் பொருளே மாறுபடுகின்றது. அதை தான் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம என்னென்ன நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துறோம் பாருங்க. காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி, இரட்டை மேற்கோள் குறி, ஒற்றை மேற்கோள் குறி, தொடர் விடுபாட்டுக்குறி, விடுகுறி, மேற்படுக்குறி, உடுக்குறி, இணைப்புச் சிறுகோடு, இடைப்பிறவரல் வைப்புக்குறி, பிறைக்குறி, பகர அடைக்குறி, பகர அடைப்புக்குறி, இலக்கிய புள்ளி, இது எல்லாமே நாம பயன்படுத்துறோம். அடுத்து ஆச்சரியக்குறிய நாம என்ன சொல்றோம்? வியப்புக்குறி அல்லது ஆச்சரியக்குறி அப்படின்னு அழைக்கிறோம். ஆனா அது வந்து தவறான ஒன்று. இந்த ஆச்சரியக்குறி அல்லது வியப்புக்குறிய நாம உணர்ச்சிக்குறி என்று பொருள் கொள்வதுதான் சரியான ஒன்று. எடுத்துக்காட்டு பாருங்க, ஐயோ என் செல்வத்தை இழந்தேனே, ஆச்சரியக்குறி விட்டுருக்காங்களா? சாரி, உணர்ச்சிக்குறி. இந்த இடத்துல வியக்கத்தக்க எந்த ஒரு பொருளும் இல்லை, ஆனா உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்துது. அவங்க வந்து வருத்தத்துல இருக்காங்க, பொருளை தொலைச்சிட்டு வருத்தத்துல இருக்காங்க. அப்ப இழப்புணர்ச்சியை இது வந்து வெளிப்படுத்துகின்றது. அப்ப வியப்புக்குறி, ஆச்சரியக்குறி இதை வந்து நாம உணர்ச்சிக்குறி அப்படின்னு சொல்றதான் சரியான ஒன்று. இதை தான் ஆறுமுக நாவலரும் உணர்ச்சி குறியிட்ட மெய்ப்பாட்டிசை குறி அப்படின்னு குறிப்பிடுகிறார். இந்த உணர்ச்சி குறி அல்லது மெய்ப்பாட்டிசை குறி இந்த இரண்டுமே ஒரே பொருள்ல அமையும். அடுத்து பாருங்க, இந்த நிறுத்தற் குறியீடுகளை நம்ம நிறைய இடத்துல தவறாக பயன்படுத்துறோங்க. பாருங்களேன், கடவுளே என்னை காத்தருளும், கண்ணா இங்கே வா, இங்க கடவுளே கண்ணா, இது எல்லாமே வந்து என்னது? விழித்தொடர். இந்த விழித்தொடருக்கு அடுத்து காற்புள்ளி இடுவது ஆங்கிலத்துல உள்ள முறை. ஆனா நம்ம தமிழ்ல செய்யுள் இயற்றும் போது விழித்தொடரை அடுத்து உணர்ச்சிக்குறியை இடுறோம். எடுத்துக்காட்டுங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அச்சுதா, அமரரேரே, கொழுந்தே, இதுலெல்லாம் பாருங்க நாம உணர்ச்சிக்குறிய பயன்படுத்துறோம். அப்ப தமிழ்ல செய்யுள் வடிவில் எழுதும்போது நம்ம உணர்ச்சி குறிகளை பயன்படுத்துறோம். செய்யுள் வடிவுல விழித்தொடர் எழுதும்போது உணர்ச்சி குறிகளை பயன்படுத்துறோம். ஆனா உண்மையான சரியான விளக்கம் என்ன அப்படின்னா, விழித்தொடரை அடுத்து நாம என்ன எழுதணும் அப்படின்னா காற்புள்ளியை தான் பயன்படுத்தணும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, அன்புமிக்க தம்பி. இந்த மாதிரி விழித்து சொல்லும் போது, ஒரு கடிதம் எழுதும் போது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய விழித்தொடரை அடுத்து நாம காற்புள்ளி தான் இடுவோம். இந்த உணர்ச்சி குறியிடுவதை செய்யுளுக்கு மட்டும் ஏற்றுக்கொள்ளுவதாக அமைகின்றது. செய்யுள்ள மட்டும் விழித்தொடரை அடுத்து உணர்ச்சி தொடர் பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, கல்வி அறமும் பொருளும் இன்பமும் வீடும் நல்கும். ஆல்ரெடி பார்த்ததுதான். எண்ணுமைக்கு அடுத்து காற்புள்ளி இடக்கூடாது. எண்ணுமைகள் வந்து சேர்க்கும், ஆனா காற்புள்ளி வந்து பிரித்து எழுதக்கூடிய பொருளில் அமையும். ஸோ எண்ணுமையை அடுத்து நாம என்றுமே காற்புள்ளியை இடக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரே தொடர்ல அடுத்தடுத்து எண்ணுமைகள் வந்தாலும் அந்த இடத்துல நாம காற்புள்ளி இடக்கூடாது. அடுத்து வல்லெழுத்து மிக வேண்டிய இடத்துல நாம காற்புள்ளி இடக்கூடாது. எடுத்துக்காட்டு பாருங்க, சென்னையில் தோலை பதனிட்டு சிங்கப்பூருக்கு அனுப்புகிறார்கள். இந்த தோலை கமா பதனிட்டு அப்படின்னு சொல்லி காற்புள்ளி இட்டிருக்காங்க. இந்த இடத்துல வல்லின மெய்யெழுத்தானது மிக வேண்டும். ஸோ தோலை பதனிட்டு சிங்கப்பூருக்கு அனுப்புகிறார்கள், இதுதான் நமக்கு சரியான ஒன்று. அப்போ வல்லெழுத்து மிக வேண்டிய இடத்திலும் நாம காற்புள்ளி இடக்கூடாது. அதே மாதிரி காற்புள்ளி இட வேண்டிய இடத்துல வல்லெழுத்து மிகுத்து நாம எழுதக்கூடாது. இங்க பாருங்க, நூல்களை நன்றாக படித்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இக்கு போட்டு காற்புள்ளி கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து நமக்கு இக்கு வந்து வர வேண்டிய தேவையில்லை. நூல்களை நன்றாக படித்து கமா கேள்வி ஞானமும் பெற்று, இந்த இப்பு தேவையில்லை, கமா பேரறிஞராதல் வேண்டும். அப்படி எழுதுறது தான் சரியான ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, காற்புள்ளி எந்தெந்த இடத்துல எழுத வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். சொற்களை தனித்தனியாகவோ அல்லது அடுக்கடுக்காகவோ பிரிக்கும்போது காற்புள்ளி இட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, அறம்பொருள் இன்பம் வீடு. அடுத்து பாருங்க, கபிலர் பரணர். இந்த இடத்துல நம்ம சொற்களை தனித்தனியா பிரிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல காற்புள்ளி இடுறோம். அடுத்தது பாருங்க, நட்புக்கு குகனும் பரதனும் பிசிராந்தரையாரும் கோப்பெருஞ்சோழனும் உதயணனும் யூகியும் தலை சிறந்த எடுத்துக்காட்டுகளாக கூறலாம். இங்கே வந்து அடுக்கடுக்காக பிரிக்கிறோம், அதனால நாம காற்புள்ளி இடுறோம். அப்போ முதல்ல சொற்கள் தனித்தனியாகவோ அடுக்கடுக்காகவோ இருந்தால் நம்ம காற்புள்ளி இட வேண்டும். இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் பாருங்க, குறிப்பு. இதில் வந்து எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. செகண்ட் கண்டிஷன் பாருங்க, வாக்கியத்தில் எழுவாய் ஒன்று இருந்து பல்வேறு பயனிலையை கொண்டு முடிந்தால் அந்த இடத்திலும் நாம காற்புள்ளி பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, தன் காதலன் கொலையுண்டு இறந்தான் என்ற கேட்ட கண்ணகி பொங்கி எழுந்தாள், விம்மினாள், அரற்றினாள், ஏங்கினாள், கலங்கினாள், மயங்கினாள், விழுந்தாள். அப்போ தன் காதலன் அப்படின்ற ஒரு எழுவாய் நிறைய பயனிலைகளை கொண்டு முடிந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வரும்போது நாம காற்புள்ளி பயன்படுத்தணும். மூன்றாவது பாருங்க, அதனால், இதனால், ஆகையால், ஆதலால், ஆகவே, எனவே அப்படின்ற காரண கிளவிகளுக்கு பிறகு நாம காற்புள்ளி பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அழுகி போன பண்டங்களை உள்ளே போட நம் வயிறு குப்பை தொட்டி அன்று, அதனால், அதை தொடர்ந்து காற்புள்ளி, நாம் நல்ல பண்டங்களையே தின்ன வேண்டும். இந்த மாதிரி காரண கிளவிகளுக்கு அடுத்து நாம காற்புள்ளி இட வேண்டும். இரண்டாவது எடுத்துக்காட்டும் பாருங்க, செய்யுள் படிப்பதற்கு சிறிது கடினமாகவே இருக்கின்றது, எனினும் கமா அது நமக்கு தனிமையில் இனிமை தருகின்றது, ஆதலால் நாம் செய்யுளை படித்து இன்புற பழக வேண்டும். இந்த இடங்கள்ல நம்ம காற்புள்ளி பயன்படுத்தணும். அடுத்தது பாருங்க, விழிக்கு பின் காற்புள்ளி இட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, இள மாணவர்களே காற்புள்ளி, சாதி வேற்றுமை முதலியவை ஒழிய பாடுபடுங்கள். கடவுளே கருணை செய்தரு அருளுக, கையா பெரியீர் அம்மையீர். இந்த மாதிரி விழித்தொடர் வர்ற இடங்கள்ல நாம் என்ன செய்யணும், காற்புள்ளி பயன்படுத்தணும். ஐந்தாவது, முகவரி குறிக்கும் பெயர்லையும் நாம காற்புள்ளி பயன்படுத்தணும். பாருங்க, ஒவ்வொரு பட்டம், வீட்டு எண், தெரு இவற்றிற்கு அடுத்து காற்புள்ளி இட வேண்டும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். அடுத்தது பாருங்க, ஆங்கில முறையில் நாள், திங்கள், ஆண்டு இவற்றை குறிக்கும் போது காற்புள்ளி இட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஜூன் 10, 1978 இந்த மாதிரி நாம எழுதணும். ஓகே, இதே இது தமிழில் எப்படி எழுதுவோம் அப்படின்னா 1978ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 10ஆம் நாள் அப்படின்னு சொல்லி நாம எழுதுவோம். அடுத்தது பாருங்க, எழுவாயானது வாக்கியத்தின் தொலைவில் இருப்பின் அந்த எழுவாய்க்கு அடுத்து காற்புள்ளி இட வேண்டும். இங்க பாருங்க, காகம் அப்படின்றதான் எழுவாய். எழுவாய்க்கு அடுத்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா காற்புள்ளி இடணும். ஏன் அப்படின்னா காக்கை கண்டதை தின்னும் பறவை ஆயினும் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பாருங்க, தன் உடம்பை துப்புரவாக வைத்துக் கொள்கின்றது அப்படின்னு எழுவாய வாக்கியத்துல கடைசியில கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அதனால நாம காகம் அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி காற்புள்ளி இடுறோம். அடுத்து பாருங்க, மேற்கோள் குறிக்கக்கூடிய இடத்துல காற்புள்ளி இட வேண்டும். இரட்டை மேற்கோள் குறி வரும் இல்லையா, அதற்கு முன்னாடி காற்புள்ளி இடணும். எடுத்துக்காட்டு பாருங்க, சந்திரமதி காற்புள்ளி நாயகனே கமா என் மேல் உள்ள அன்பினால் அறம் வழுவேல் என்றாள். இந்த இடத்துல நாம காற்புள்ளி இடணும். அடுத்து பாருங்க, பொருள் மயக்கம் நீங்கி தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துலையும் காற்புள்ளி இட வேண்டும். இங்க பாருங்க, அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றதால் நான் அவரை பார்க்கவில்லை. இந்த வாக்கியத்துல பாருங்க, அண்ணனும் தம்பியும் வீட்டுக்கு சென்றதால் அப்படின்னு நமக்கு பொருள் மயக்கம் ஏற்படுகின்றது. அதே இடத்துல அண்ணனுக்கு அடுத்து தம்பி கமா போட்டுட்டு தம்பி வீட்டுக்கு சென்றதால் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா அண்ணன் வந்து தம்பி வீட்டுக்கு சென்றதால் நான் அவரை பார்க்கவில்லை அப்படின்ற ஒரு பொருளானது கரெக்டா கிடைக்கின்றது. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அந்த இதுதான் நமக்கு இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் ரீட் பண்ணிக்கோங்க. மூணாவது எக்ஸாம்பிள் பாருங்க, இது உங்களுக்கு தெளிவாக புரியும். மாணாக்கர்கள் அளித்த பரிசுகளை உற்சாகத்துடன் பெற்றார்கள். மாணாக்கர்கள் இந்த இடத்துல நமக்கு காற்புள்ளி இடணும், ஆனால் காற்புள்ளி இல்லை. ஆனால் அதனுடைய பொருள் மயக்கம் எவ்வாறு இருக்கு பாருங்க. மாணாக்கர்கள் அளித்த பரிசுகளை உற்சாகத்துடன் பெற்றார்கள். யார் அளித்த பரிசு அப்படின்னு ஒரு கொஷின் வருது. அதே இடத்துல பாருங்க, மாணாக்கர்கள் கமா அளித்த பரிசுகளை உற்சாகத்துடன் பெற்றார்கள். அப்போ மாணவர்களுக்கு யாரோ பரிசு கொடுத்துருக்காங்க, அதை பெற்று இவர்கள் உற்சாகமா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, லாஸ்ட் கண்டிஷன், பெரிய வாக்கியங்கள் இணைக்கப்படும் பொழுதும் எண்ணுமை இருப்பினும் தெளிவுக்காக காற்புள்ளியிட வேண்டும். அதாவது என்ன அப்படின்னா, பெரிய வாக்கியம் இருக்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எண்ணுமை இருக்கும்போது காற்புள்ளி இடக்கூடாது அப்படின்னு நாம பார்த்துருக்கோம். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. பெரிய வாக்கியமா இருக்குது இருந்தாலும் அந்த இடத்துல காற்புள்ளி இடலை அப்படின்னா அதனுடைய பொருளானது மாறுபடுகின்றது அப்படின்னா அந்த இடத்துல நாம காற்புள்ளி இடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன் மேலை கடற்கரையில் உள்ள முசிறி என்னும் துறைமுக பட்டினத்தில் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து மரக்கலன்கள் வந்து தங்கி இருந்தன என்றும் கமா அங்கே மரக்கலங்கள் தங்குவதற்கு வசதிகள் இருந்தன என்றும் பெரிப்ரூஸ் என்னும் நூல் கூறுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன சொன்னாங்க, மரக்கலங்கள். இந்த இடம் பாருங்களேன், மரமும் கலன்களும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எண்ணுமைகள் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எண்ணுமைகள் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல காற்புள்ளி இடக்கூடாதுன்னு. எண்ணுமை வந்தாலும் பெரிய தொடர்ல நமக்கு பொருள் செறிவுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா காற்புள்ளி இடலாம். ஓகே, நெக்ஸ்ட் அரைப்புள்ளி இதெல்லாம் நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.